அனைவருக்கும் வணக்கம். நாம் அகப்பேய்ச்சித்தர் பாடி அருளிய அற்புதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக மனதை சித்தர்கள் பேசியும் ஏசியும் அதனோடு இணைந்து பணிந்தும் சல்லாபித்தும் எப்படியாவது தன் வயப்படுத்திக் கொள்ள முயன்றார்கள். மனதோடு பேசினார்கள், மனதோடு சண்டையிட்டார்கள், மனதோடு சமரசம் செய்தார்கள், மனதை வயப்படுத்தினார்கள், மனதை லயப்படுத்தினார்கள், மனதிடம் சரணாகதி அடைந்து மனதையே குருவாக கொண்டார்கள். அதன் பிறகு மனதின் வழிகாட்டுதலின் பேரிலே ஜீவனை சிவனாக மாற்றி முத்தி மோட்சத்தையும் பெற்றார்கள். இதிலே சித்தர்கள் தங்களுடைய ஆரம்ப நிலைகளிலே கொண்டிருந்த கொள்கைகளை தாங்கள் முத்தியை பெற்ற போது மாற்றிக்கொண்ட விடயங்கள் அதிகம். ஒரு கொள்கை, ஒரு தத்துவத்தை ஆரம்பத்திலே கொண்டிருந்தவர்கள் கால ஓட்டத்திலே தங்களுடைய புரிதலுக்கு ஏற்ப, ஞான தெளிவிற்கு ஏற்ப தங்கள் முடிவுகளை மாற்றிக்கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் சித்தர் பெருமக்களுடைய நூல்களை படிக்கக்கூடிய நாம் அவர்கள் முரண்பட்டு பேசியிருக்கிறார்களோ என்று எண்ணுவதற்கு இடம் இருக்கிறது. ஆரம்பம், நடு, முடிவு என்று மூன்று நிலைகளை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆரம்பத்தையும் நடுவையும் பார்க்காமல் முடிவை பார்த்துவிட்டால் அதிலே இதுவரையிலும் ஏற்பட்டு வந்திருந்த பயண அனுபவங்கள் கிடைக்காமல் போய்விடும். எடுத்தெடுப்பிலேயே நேரடியாக இறுதியாக அவர்கள் சொன்னதை பார்த்து விடுவது சிலருடைய வழக்கமாக இருக்கிறது. ஆனால் நேரடியாக அதை பார்க்க முயலும் போது பழைய சித்தர்களுடைய அனுபவங்களை நாம் தொலைத்துவிட்ட காரணத்தால் முழுமையாக எதையும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. எனவே சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசிக்கும் போது எந்த அளவிற்கு நாம் அதை உள்வாங்கி புரிந்திருக்கிறோம், நம்முடைய சொந்த அனுபவத்திலே அதை ஆராய்ந்திருக்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் பலன் கிடைக்கும். இன்றைய பதிவிலே நல்ல கருத்துக்களை இப்போது நாம் சொல்லியதை ஒட்டி அகப்பேய்ச்சித்தர் சொல்ல கேட்கிறோம். பிச்சை எடுத்தாலும் அகப்பே பிறவி தொலையாதே, இச்சை அற்ற இடம் அகப்பே எம் இறை கண்டாயே.
பிச்சை எடுத்தால் பிறவி தொலையாது என்ன இவர் புதிதாக எதையோ சொல்லுகிறாரே, யார் பிச்சை எடுத்தது என்று என்ன தோன்றும். இங்கே அகப்பேய்ச்சித்தர் சொல்வது, துறவு நிலை மேற்கொண்டு காஷாய உடை தரித்து உருத்ராக்க மாலைகளை அணிந்து கொண்டு பசி வந்த போது 10 வீட்டு வாசலுக்கு சென்று பவதி விக்ஷாம் தேகி என்று இறந்து நிற்கக்கூடியவர்களை சொல்லுகிறார். துறவு கோலம் கொண்டு பசித்த போது பிச்சை எடுத்து உண்ணக்கூடிய நிலைக்கு நீ சென்று விட்டாய் என்பதற்காக ஐயோ பாவம், இவன் எல்லாவற்றையும் துறந்து விட்டானே என்று அவனுக்கு ஞானத்தை கொடுத்து விடுவது இல்லை, பிறவியும் தொலையப் போவது இல்லை. ஏனென்றால் துறவியாக மாறி உலக வாழ்க்கையை விட்டு நீங்கி சன்னியாசியாக சுற்றி திரிந்தால் முத்தி மோட்சம் கிடைத்துவிடும் என்று எண்ணி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக சாமானியர்கள் மத்தியிலே இது போன்ற ஒரு நிலை இருக்கும். எனக்கு வாழ்க்கை வெறுத்து விட்டது, நான் சன்னியாசியாக போக போகிறேன் என்று சிலர் சொல்லுவதையும் நாம் கேட்டிருக்கிறோம். சன்னியாசம் சென்றால் மாத்திரம் நம்முடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்குமா என்றால் கிடைக்காது. ஒருவன் அடிக்கடி நான் காசிக்கு போக போகிறேன், காசிக்கு போக போகிறேன் என்று சொல்லிக் கொண்டே இருந்தானாம். குடும்பத்திலே இருந்த நெருக்கடி சூழல் காரணமாக. அதன் பிறகு ஒரு நாள் அவன் காசிக்கு சென்றும் விட்டான். சில காலம் கழித்து அவன் வீட்டிற்கு ஒரு மடல் வந்தது. கூடவே அஞ்சல் பணம் அனுப்பும் முறையிலே பணமும் வந்தது. நான் காசியிலே நல்ல வேலையிலே இருக்கிறேன், வீட்டு செலவிற்கு பணம் அனுப்பி இருக்கிறேன் என்று சொன்னானாம். இப்படித்தான் நம்முடைய மன ஓட்டம் இருக்கிறது. இக்கரைக்கு அக்கறை பச்சை என்கிற நிலையிலேதான் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறான். எனவே ஆசைகள் என்பது இல்லாமல் இருந்தால் அந்த இடத்திலேதான் நீ இறைவனை காண முடியும். ஆசைகள் என்பவை எவை? பட்டினத்து பிள்ளையார் பாடியதைப் போல அன்ன விசாரம் அதுவே விசாரம், அது தொலைந்தால் சொர்ண விசாரம் தொலையா விசாரம், தொலைந்தவின் தோகையறை பண்ண விசாரம் பலகால் விசாரம், இப்பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏகம்பனே என்று பாடினார். முதலிலே பசிக்கு உணவு இல்லையே என்கிற கவலை, பசிக்கு உணவு கிடைத்தான பிறகு கையிலே சிறிது காசு இருந்தால் அடுத்த வேளைக்கு ஆகுமே என்கிற கவலை, கையிலே சிறிது காசு வந்தான பிறகு நம்மிலே கையிலே காசு இருக்கிறது, இதை கொண்டு ஒரு அழகிய தாசியை மருவி இருக்கலாமா, உடல் இன்பத்தை அனுபவிக்கலாமா என்கிற ஆசை வந்து விடுகிறது. இப்படி மனிதர்களுக்கு ஆசை என்பது எந்த வகையிலும் நின்று போகாமல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. பிறப்பதிலிருந்து இறப்பது வரையிலும் ஆசை ஆசை ஆசை, இந்த ஆசைக்கு அளவே இல்லை. ஆனால் இந்த ஆசைகள் முழுவதும் அற்று போகாமல் நீ துறவியாக போயிருந்தாலும், ஞானத்தை நோக்கி பயணப்பட்டாலும், யோக கலைகளை கற்றுக்கொண்டிருந்தாலும் உனக்கு முத்தி மோட்சம் சித்திக்காது என்று இங்கே தெளிவாக அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். ஆசை என்பதை துறக்காத வரையிலும் நீ என்ன வேடம் தரித்தாலும் உனக்கு ஞானம் கிடைக்காது என்பதுதான் அகப்பேய்ச்சித்தருடைய தீர்ப்பாக இருக்கிறது.
கோலம் ஆகாதே அகப்பே குதர்க்கம் ஆகாதே, சாலமாகாதே அகப்பே சஞ்சலம் ஆகாதே. கோலம் துறவு கோலம். இந்த துறவு கோலத்தால் மாத்திரம் நீ ஞானத்தை அடைந்துவிடப் போவது கிடையாது. சாலமாகாதே, எந்த ஒன்றையும் சார்ந்திருக்காமல் தனக்கென்று ஒரு நிலையை உருவாக்கிக் கொள்வதாக கற்பனை செய்கிறாய். இதிலும் உனக்கு எதுவும் கிடைக்காது. ஆனால் இறுதியாக அங்கே சஞ்சலம்தான் மிஞ்சும். சாதாரணமாக நான் யோகக்கலையை கற்கிறேன், ஞானத்தை நோக்கி பயணிக்கிறேன், ஆன போதிலும் கூட நான் எதிர்பார்த்த நல்லவைகள் எனக்கு கிடைக்கவில்லை என்று புலம்புவது மனிதர்களின் வழக்கம். நான் உட்பட அனைவருக்கும் இந்த நிலை இருக்கிறது. கையிலே கிடைத்திருக்கக்கூடிய பொருளை கொண்டு திருப்தி அடையாமல் மேலும் சிலவற்றை எண்ணி ஏங்குவது மனித இயல்பு. காரணம் உலகியல் காரணங்கள், அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய உலகியல் சார்ந்த தேவைகள், இவையெல்லாம் நம்மை புதிது புதிதான ஆசைகளுக்கும் அல்லது வேறு வழி இல்லாமல் நாம் அடைந்தே ஆக வேண்டிய விடயங்களுக்குள்ளாகவும் நம்மை திணித்துக் கொண்டிருக்கிறது. கால்நடையாக நடந்தே சென்று கொண்டிருப்பவனுக்கு மிதிவண்டி கிடைத்து விட்டது என்றால் அதனோடு அவன் திருப்தி அடைவதில்லை. இந்த மிதிவண்டியை மிதிப்பது கடினமாக இருக்கிறது, வேகமாக நகரக்கூடிய இருசக்கர இயந்திர வாகனம் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றுகிறது. இருசக்கர வாகனம் கிடைத்தான பிறகு இந்த வாகனத்திலே செல்லும் போது மழை விழுந்தால் நான் நனைய வேண்டி இருக்கிறது, எனக்கு மகிழுந்து இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ண தோன்றுகிறது. சிறிய குடில் இருந்தால் போதும் என்று தோன்றுகிறது. மழை வந்தால் ஒழுகுகிறதே, இதை சற்று ஓட்டு வீடாக மாற்றினால் நன்றாக இருக்கும் என்று தோன்றுகிறது. சிறிது காலத்திற்கு பிறகு ஓடுகள் கலகலத்து போகின்றன. இது என்ன பெரிய தொல்லையாகி போனது. அப்படி என்றால் நமக்கு கெட்டியான மச்சு வீடு கட்டிக்கொண்டால் நலமாக இருக்கும் என்று என்ன தோன்றுகிறது. மச்சு வீடு கட்டியான பிறகு அதற்கு மேலே 3 அடுக்கு எடுக்கலாமா 4 அடுக்கு எடுக்கலாமா என்கிற எண்ணம் வந்துவிடுகிறது. இங்கே ஆசைகளுக்கு எந்த வகையிலும் குறை என்பதே இல்லை. இப்படி ஆசைகள் ஏற்பட ஏற்பட மனதிலே சஞ்சலங்கள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. நீ துறவு கோலம் கொண்டிருந்தாலும் கூட உலகியல்வாதிகளை பார்த்து உனக்குள்ளே சஞ்சலம் வந்தால் அது தகாது என்றாகிறது. துறவு கொண்டு வாழ்ந்திருப்பவர்களை பாருங்கள். மூட்டை முடிச்சுகளை தூக்கி கொண்டு ஒரு தடியை ஊன்றி கொண்டு அவர்கள் பயணிப்பதை பார்க்க முடிகிறது. அவர்களை பொறுத்தவரையிலும் அவர்கள் மூட்டைக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய ஒரு சுருக்கு பை, அதிலே இன்று பிச்சை எடுத்து வைத்திருக்கக்கூடிய காசுகள், உண்பதற்காக வைத்திருந்த பாத்திரம், தண்ணீர் குடிக்கும் குவளை, உடுத்தும் துணி, இவையெல்லாம் பொக்கிஷமாக தெரிகிறது. அதை சுமந்தபடியாகவே தெரிகிறார்கள். துறவு கொண்டவர்களுக்கும் கூட தங்கள் தேவைக்கான பொருட்களை வைத்திருக்க வேண்டும் என்கிற நாட்டம் விட்டு போகாமல் இருக்கிறது. இவைகள் காரணமாக துறவிகளும் கூட சஞ்சலங்களுக்கு ஆளாகிறார்கள். சஞ்சலம் தீராத வகையிலும் முத்தி மோட்சம் சித்திக்காது.
ஒப்பனை அல்லபடி அகப்பை உன் ஆணை சொன்னேனே, அப்புடன் உப்பனவே அகப்பை ஆராய்ந்து இருப்பாயே. ஞானத்தை அடைவதற்கான வழி எது என்று கேட்டால் உடனே நம்மவர்கள் புரிந்திருக்கக்கூடிய புரிதல், தாடி முடி வளர்க்க வேண்டும், காவி உடை தரிக்க வேண்டும், கால்களிலே மரத்தால் செய்த பாதக்குறடுகளை அணிய வேண்டும், யோகதண்டம் வைத்திருக்க வேண்டும், உருத்திராக்க மாலைகள் தரித்திருக்க வேண்டும், உடல் முழுவதும் வெந்நீரை பூசிக்கொள்ள வேண்டும், பிச்சை எடுத்து உண்ண வேண்டும், குடும்ப வாழ்க்கை என்று இருக்கக்கூடாது. உடல் தேவை வந்தபோது சேர்த்து வைத்திருந்த சில்லறையை கொடுத்து தாசி வீடுகளிலே களவு இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். இதுதான் துறவின் அடையாளம் என்று கருதி இருக்கிறார்கள். ஆனால் இது எதுவுமே உண்மை இல்லை. இந்த ஒப்பனைகளால் எதுவும் ஆகப்போவது இல்லை. மனதின் சாட்சியாக இதை சொல்லுகிறார் அகப்பேய்ச்சித்தர். துறவியாக போய்விட்டால் மாத்திரம் ஞானம் கிடைத்து விடாது என்பதை சொல்லுவதற்காகவே இந்த வார்த்தைகளை இங்கே அகப்பேய்ச்சித்தர் பயன்படுத்துகிறார். அப்பும் உப்பும் ஆராய்ந்து இரு என்று குறிப்பிடுகிறார். அப்பு என்று சொல்லப்பட்டது நீர். தேகத்திற்குள்ளே நீரை சூட்டக்கூடிய சந்திரகலையை பற்றி புரிந்திருக்க வேண்டும். உப்பு என்று சொல்லியது இந்த முழு உடலையும். இந்த உடலுக்குள்ளே 6 சுவைகள் கொண்டு 7 தாதுக்கள் இயங்குகின்றன. 6 சுவைகளை எப்படி அறிந்து எப்படி 7 தாதுக்களை பக்குவமாக பார்த்துக் கொள்வது என்கிற புரிதலை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். உப்பை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். அதாவது உப்பு என்று சொல்வது ஒட்டுமொத்த இந்த உடலை பற்றியதான புரிதல் இருக்க வேண்டும். அந்த உடலை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய குளிர்ச்சியை காட்டக்கூடிய சந்திரகளை, சூரியகளை இவைகளை எல்லாம் பற்றி தெரிந்திருக்க வேண்டும். உடலை பற்றியதான புரிதல் இல்லாவிட்டால் ஞானம் சித்திக்காது. இதே கருத்துக்களை திருமூல நாயனார் சொல்லியும் நாம் கேட்டிருக்கிறோம். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒருபொருள் கண்டேன், உடம்பினின் உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை நான் இருந்து ஓம்புகின்றேனே என்றெல்லாம் பாடியது இதற்காகத்தான். இந்த உடலை துச்சமாக நினைத்து விட்டுவிடக்கூடாது. உடலை பெரிதாக பேணி பாதுகாக்கிறேன் பேர்வழி என்று அலங்காரம் செய்தபடியாக இருக்கவும் கூடாது. உடலை ஆதாரமாக கொண்டு, கருவியாக கொண்டு ஆத்ம பிரகாசத்தை அதிகரித்து ஞானத்தை பெற வேண்டும் என்பதை மாத்திரம் புரிந்திருக்க வேண்டும். அதற்கு உப்பாகிய இந்த உடல் தேவை. அப்பாக இருக்கக்கூடிய சந்திரகலையினுடைய இயக்கத்தை பற்றிய புரிதலும் தேவை. உடலை தெரிந்தால்தான் ஆன்மாவை தெரிய முடியும் என்பதே இங்கே அகப்பேய்ச்சித்தர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. மோட்சம் வேண்டார்கள், அகப்பே முத்தியும் வேண்டார்கள், தீட்சை வேண்டார்கள், அகப்பே சின்மயம் ஆனவர்கள். ஆரம்ப நிலையிலே மோட்சம் தேவை, முத்தி தேவை. இதற்காக முறைப்படியாக நல்ல குருமார்கள் மூலமாக தீட்சை தேவை என்பதை அகப்பேய்ச்சித்தர் சொல்லி வந்தார்.
இப்போது அது தேவையில்லை என்று சொல்லுகிறார். இங்கே நமக்கு குழப்பம் வந்துவிடும். இதற்காகத்தான் கடைசி வார்த்தையிலே இதை சொல்லிவிட்டார். சின்மயம் ஆனவர்களுக்கு மோட்சம் வேண்டாம், முத்தி வேண்டாம், தீட்சை வேண்டாம் என்று குறிப்பிடுகிறார். சின்மயம், பராபரமயம், ஆனந்தமயம், பராபரமே சகல சீவர்களாகவும் இருக்கிறது என்கிற உண்மை தத்துவத்தை விளங்கி மனதை லயப்படுத்தி ஜீவனோடு இணைத்து முத்தி மோட்சத்தை அடைவதற்கான தகுதிகளை பெற்றான பிறகு முத்தியை பற்றிய கவலையும் கூட அவரிடத்தில் இல்லாதாகிறது. ஆரம்ப காலத்திலே மனதை வயப்படுத்துவதற்காக மந்திரங்களை சொல்கிறோம், தியானங்கள் செய்கிறோம், பற்பல விதமான மனப்பயிற்சிகளை மேற்கொள்கிறோம். அவையெல்லாம் சரியாக நமக்கு கிடைத்தான பிறகு இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு அமைதியாக இருந்து விடுகிறோம். இந்த தத்துவத்தை மிக மிக எளிமையாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய உபதேசத்திலே சொல்லியிருந்தார். ஒருவன் பாலை உரை குத்தி தயிராக்கி அதை கடைந்து வெண்ணெயாக்குகிறான். அந்த வெண்ணெயை எடுத்து ஒரு பாத்திரத்திலே போட்டு நெருப்பிலே காய்ச்சுகிறான். அந்த நெருப்பிலே இட்ட வெண்ணெய் என்பது உருகும் போது சடசட என்று சப்தம் போடுகிறது. வெண்ணெய் முழுவதும் உருகி முடிந்தான பிறகு, நெய்யாக மாறியான பிறகு அங்கே எந்த ஓசையும் இல்லாமல் அமைதியாகி போகிறது. நெய்யை உருக்கியவன் அமைதியாக ஓய்வெடுத்துக் கொள்ளுகிறான். அதன் பிறகு மாவு உருண்டைகளை நெய்யிலே போட்டு வறுத்தெடுக்க முயற்சிக்கும் போது மாவு உருண்டை பட்ட மாத்திரத்திலே மறுபடியும் எண்ணெய் நெய் சடசட என சத்தம் போடுகிறது. எப்போதெல்லாம் மாவு உருண்டை நெய்யிலே போடப்படுகிறதோ அப்போதெல்லாம் நெய் சடசடக்கிறது. இது எளிமையான விளக்கம். ஒரு காரியத்தை செய்து அந்த காரியத்தின் மூலமாக ஆத்ம பிரகாசத்தை அடையும் வரையிலும் பற்பல விதமான சிந்தனைகள் ஏற்படச் செய்யும். மனதின் பக்குவத்தை பெற்றான பிறகு, மனதை கொண்டு ஆத்மாவின் தரிசனத்தை பெற்றான பிறகு முத்தியை பற்றிய சிந்தனையும் இருக்காது, நிஷ்டையை பற்றிய சிந்தனை இருக்காது, முத்தி மோட்சத்தை அடைய வேண்டும் என்கிற எண்ணம் இருக்காது, எதுவுமே இல்லாத ஆகிவிடும். அது ஒரு ஆனந்தமயமான நிலை. இந்த நிலையிலே எண்ணற்ற சித்தர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த ஆனந்த நிலையிலே இருந்து பல்லாண்டு காலம், சில வேளைகளிலே யுகங்களை தாண்டியும் கூட அந்த ஆனந்த நிலையிலேயே ஆன்மா லயப்பட்டு இருப்பதும் கூட நடந்திருக்கிறது. இதை பற்றிய குறிப்புகளை சித்தர் பெருமக்கள் தங்கள் நூலிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆரம்பத்திலே ஒரு இலக்கை நோக்கி பயணித்தாக வேண்டியது யோகியின் கடமையாகிறது. அந்த இலக்கை அடைந்தான பிறகு வேறு எதுவும் தேவையில்லை என்றாகிவிடுகிறது. ஒருவன் தன்னுடைய உறவினர் வீட்டிற்கு பயணப்படுகிறான். அங்கே சென்று முடிக்க வேண்டிய சில காரியங்களை பற்றி திட்டமிடுகிறான். அதற்கான திட்ட முன்வடிவுகளை உருவாக்குகிறான்.
பயணத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் திட்டமிடுகிறான். திட்டமிட்டபடி பயணம் சென்று உறவினர் வீட்டிற்கு சென்று செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடித்தான பிறகு அவனுக்குள்ளே எந்த விதமான படபடப்பும் அவசரமும் இல்லை. பிறகு அவன் ஓய்வெடுத்துக் கொள்ளுகிறான். மனம் இப்படித்தான் நினைத்த காரியத்தை சாதிக்கும் வரையிலும் படபடத்து ஓடுகிறது. காரியம் சாதித்தான பிறகு அமைதி கொள்கிறது. சின்மயம் என்று அழைக்கப்படக்கூடிய மனோலயம் என்பது ஏற்பட்டான பிறகு முத்தியை பற்றியோ மோட்சத்தை பற்றியோ வேறு எந்த விதமான விடயங்களை பற்றியுமான ஆசை என்பது அற்று போய்விடுகிறது. மனம் என்கிற ஒன்று இருந்தால்தானே முத்தியை பற்றி மனம் சிந்திக்கிறது. மனமே இல்லாதாகும் போது அல்லது மனம் என்பது ஜீவனிலே லயமாகிவிட்ட போது அங்கே வெறுமை என்பது இருக்கிறது. அந்த வெறுமை என்பது சூனியமாக இருக்கிறது. அந்த சூனியம்தான் பராபரமாக இருக்கிறது. நீங்கள் பராபர தத்துவமாக மாறிவிட்ட பிறகு எதுவும் அங்கே உங்களுக்கு தேவையில்லை என்ற நிலை ஏற்பட்டு விடுகிறது. இதைத்தான் இங்கே அகப்பேய்ச்சித்தர் இப்பாடல்களை அழகாக சொல்லுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.